ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகின்றேன். வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்க கேட்போம். அது எபேசியர் ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, சமீபத்திலே ஒரு காணொலி காட்சியை நான் பார்த்தேன். ஒரு வயதான ஒரு தாயாரை ஒரு ஆற்று வெள்ளத்திலே அந்த தாயாருடைய மகள் தூக்கி போடுவதற்கு முயற்சி செய்ய போது அந்த கிராமத்து மக்கள் அதை அந்த அந்த சகோதரி தடுத்து நிறுத்தி, இப்படிப்பட்ட காரியத்தை ஏன் செய்தா என்று சொல்லி கேட்கும் பொழுது, என்னுடைய வருமானம் எனக்கு இல்லை, என்னுடைய தாயாரை என்னால் பார்க்க முடியவில்லை, இதனால் எனக்கு குடும்பத்தில் அநேக பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி அந்த தா அந்த சகோதரி சொல்ல கேட்டோம். இந்த நாளிலே அநேக இடங்களிலே முதியோர் இல்லங்கள் உருவாக்கி இருக்குது. காரணம் என்ன என்று சொன்னால், சரியானபடி பெற்றோருக்கு ஒரு மரியாதை கொடுப்பதில்லை. இங்கு வேதம் சொல்லுகிறது, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு. இந்த கனம் பண்ணுவது என்பது என்று சொன்னால், இன்றைக்கு அநேக மீடியாக்களையும் பார்த்து என்ன சொன்னாங்க, தனிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் சுதந்திரமாக வாழுங்க, நீங்கள் பெற்றோரெல்லாம் பார்க்காதீங்க. இன்னைக்கு ஒரு சில பிரசங்கி யாரும் சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க தாயை தகப்பனை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்கள வந்து ஆண்டவர் பார்த்துக்குவாரு, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சில காரியங்கள் என்னன்னு சொன்னால், நான் என்னுடைய தாயாரை ஏறக்குறைய எட்டு வருடங்களாக நான் படுக்கையில் வைத்து பார்த்தேன். ஆனால் அநேக பிரச்சனைகள் வந்து, என் தகப்பன் இறக்கும் பொழுது அவருக்கு ஏறக்குறைய தொண்ணூற்றி நான்கு வயது, என்னுடைய தாயார் இறக்கும்போது எண்பத்தி ஏழு வயது. ஆனாலும் அது குடும்பத்தில் பிரச்சனைகள் வரதான் செய்தது. ஆனால் இதை நாம் மீறி அதை அந்த காரியத்தில் இரு ரெண்டு குடும்பத்தில் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்யணும்னா சரிசமமாக நடத்தணும். அது சில காரியங்கள் நமக்கு தோல்வியை கொடுக்க தான் செய்யும். ஆனாலும் அந்த தோல்விக்கு பின்பு ஒரு பெரிய அமைதியும் ஒரு வெற்றியும் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். இன்னைக்கு அநேகர் என்னன்னா வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் என்ற வெளிநாட்டு மோகங்கள் அதிகமாகி விட்டது. தங்கள் பெற்றோரை வந்து இந்த பாதுகாப்பு இல்லங்களில் ஒப்படைத்து விட்டு போயிறார்கள். பெரிய நிறைய சொத்து இருக்குது, அனுபவிக்கிறதுக்கு அதுக்கு சரியான ஆட்கள் இல்லை, தங்களோட சொத்தை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் தன்னுடைய சுயநலமாக நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்ன செஞ்சுறாங்க, பெற்றோரை விட்டுட்டு போயிடறாங்க. அதே குடும்பத்தார் நாளைய தினத்தில் ஒரு வயதான ஒரு நிலைக்கு வரும் பொழுது, அதே சூழ்நிலை அவர்களுக்கு வரும் பொழுது நாம் என்ன செய்வோம்? அருமையான வாலிப பிள்ளைகளே, நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அதற்காக உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்க வேண்டும் என்பது அல்ல அர்த்தம். ஆனால் அந்த காரியத்திலையும் உங்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்கள். உங்கள் பெற்றோருக்கு செய்ய கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் கொடுங்கள். உங்கள் மனைவியை நீங்கள் நே உண்மையாக நேசிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பெற்றோரை நேசிக்க முடியும். உங்களுடைய மாமனார் மாமியாரை நீங்கள் உண்மையாக நேசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம், அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அதே அளவினால் அளக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகள் பார்க்குறாங்க, நீங்கள் அந்த பிள்ளைகளை பெற்றோரை எப்படி கொடுமைப்படுத்துறீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நாளைய தினத்தில் என்ன ஆகும்? அதே இதை தான் உங்களுக்கு செய்வாங்க. அப்போ நீ என்ன, நான் வயசு உனக்கு உனக்கான நான் இவ்வளவு நான் கஷ்டப்பட்டேன், உன்னை வயிற்றுல பத்து மாதம் நான் சுமந்தேன், உனக்காக நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், உனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், உனக்கு எல்லாம் செஞ்சேன்னு அதே கேள்வி அந்த பிள்ளை அன்னைக்கு கேட்பாங்க. உங்கள் அப்பா அம்மா அதே மாதிரி தானே இருந்தாங்க, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா எப்படி நடத்துனீங்க அப்படி கேட்கும் பொழுது நாம் என்ன செய்வோம்? அது கடைசி காலம், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தப்பிக்கிறது இல்லை. நான் சரியானபடி வாழ வேண்டும், நான் சரியானபடி ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று நினைச்சோம்னா நிச்சயமாக நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்முடைய சமுதாயம் நல்லா இருக்கும், நம்முடைய திருச்சபைகள் நல்லா இருக்கும். மற்றவர்கள் பார்க்கும்போது நாம் சாட்சியாக இருக்க வேண்டும். ஐயோ அந்த குடும்பத்தை பாருங்களேன், அந்த பையன் வந்து அந்த பெற்றோரை நல்லா பார்க்குறான், அந்த மக வந்து அந்த மாமியார் மாமியார் நல்லா பார்க்குறா, அப்படி சொன்ன காலங்கள்லாம் போயிருச்சு. அப்படி பண்ண சொல்ல வேண்டிய நிகழ்வுல இன்றைக்கு இந்த நாளில் இல்லை. ஆகையினால நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை போயிடணும், அப்படிப்பட்ட சாபத்துக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். தயவு செய்து உங்கள் பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா பெற்றோரை கவனித்தல். இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் நான் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறோங்க, அதிகமாக செலவு பண்ண முடியல. நீங்கள் பாருங்கள், வேணாம்னு சொல்ல, உங்கள் வேலையை பாருங்கள். மீதியான நேரத்தில் கொஞ்ச நேரம் அவங்களோட உட்காந்து பேசுங்க, அது போதும். அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க கூட கொஞ்சம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். அவங்க வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஹோம் நர்ஸ் நிறைய வந்துட்டாங்க. வீட்டிலேயே வந்து உங்களுக்கு மருத்துவம், வீட்டிலேயே வந்து அவங்கள பராமரிக்க எல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சிடறீங்க. ஆனால் செஞ்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் ஒதுங்கிடுறீங்க. உங்களுடைய காரியத்தை மட்டும் பார்க்குறீங்க. நீங்கள் பீச்சு போகணுமோ, இல்லை ஷாப்பிங் போகணும், எல்லாம் போகிறீங்க, போங்க, வேணாம்னு சொல்ல. அவங்களுக்குன்னு ஒரு சில நேரத்தை ஒதுக்குங்க. தயவு செய்து அவங்க கூட போய் உட்காந்து பேசுங்க, ஆறுதலாக உட்காந்து பேசுங்க. சமீபத்தில் ஒரு ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கு ஒரு தம்பி வந்து நிறைய அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போனாப்புல. அந்த பையனுக்கு வந்து அங்கே யார் யார் இருக்காங்கன்னு எல்லாம் தெரியாது. அந்த பையன் அந்த கதவை திறந்து உள்ளே போனதுமே அங்கே இருக்க எல்லா வயதுபர்களும் வாசலுக்கு ஓடி வந்தாங்களாம். அப்போ அந்த பையனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு, என்ன எல்லாரும் ஓடியாராங்களே அப்படின்னு. அப்போ தான் அவங்க சொன்னாங்களா, அவங்க குடும்பத்துலேருந்து யாராவது வந்து அவங்கள பார்ப்பாங்களான்னு சொல்லி அந்த ஏக்கத்தோடு வந்து நிற்கிறாங்களாம். தயவு செய்து அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்துக்கு, அப்படிப்பட்ட ஒரு வேதனையான சூழ்நிலைக்கு உங்களோட பெற்றோர்களை கொண்டு போயிடறாங்க. அது மிகவும் ஆபத்தானது, மிகவும் சாபமாய் முடிஞ்சிடும். நிறைய காரியங்களை நான் இழக்க வேண்டியது இருந்துச்சு உண்மையா. ஆனால் அதே சூழ்நிலையில இது நிச்சயமாக ஒரு நாள் ஆசீர்வாதமாக என்னோட பிள்ளைகளுக்கு இருக்கும், என்னோட சந்ததிக்கு இருக்கும்.
அநேகருக்கு இதை நான் சொல்லலாம், ஐயா நான் இந்த மாதிரி செஞ்சேன், நீ இப்படி செய்யுன்னு சொல்லலாம். அதே சூழ்நிலைக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு பணம் இருக்குது, பணம் நீங்கள் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். இந்த பணம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, அதனால நான் எப்படி வேணால் இருந்துக்குவேன் நீங்கள் அப்படி மட்டும் நினைக்காது. தயவுசெய்து அநேக இடங்களில் ஆண்கள் அருமையாக நடத்துகிறாங்க மாமனார் மாமனார் மாமியாரை, பெண்களும் ஒரு சில இடத்துல செய்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லாதபடி இந்த ஒரு ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து இந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் இருக்கும். அது நீதிமொழிகளில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்ற சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. இது இன்னைக்கு என்னன்னா, இப்போ நம்ம நிறைய படிச்சுட்டோம், அவங்களுக்கு நமக்கும் ஜென்ரேஷன் கேப் இருக்குது. அவங்க படித்த காலம் வேற, நம்ம படித்து நம்ம வளர்கிற காலம் அறிவு விருத்தி அடைஞ்சிருக்குது, இது வேற. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யறோம்னா, அவங்க ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, இந்த மாதிரி செய்யுங்க, இது தப்பாக இருக்குது தம்பி, இப்படி செய்யாத, என் மனசுக்கு படுதுன்னு சொன்னால் உனக்கு ஒன்றும் தெரியாது, உன் வாயை மூடு. இப்படி தான் நம்ம என்ன செய்வோம், மற்றவர்கள் முன்னாடி நம்ம பெற்றோரை வந்து அவமானப்படுத்துகிற வழிகளை அவங்க மதிக்காத அளவில் அவங்கள தரக்குறைவாக பேசுறதுனால மற்றவங்கள் மத்தியில் நம்ம பெற்றோருக்கு மரியாதை கிடைக்காது. நம்ம குறிப்பாக நம்ம வீட்டில் நம்மளோட தாயாரை சொல்றோம்னா மருமக மதிக்க மாட்டான். மருமகன் நம்ம இருக்கிறப்போ மக வந்து தாயாரை அப்படி அவமதமையாக பேசும்போது அது வந்து நிச்சயமாக அது பாதிக்கும். நீங்கள் அவங்க பெற்றோர் சொல்கிறத கொஞ்சம் கவனிங்க. அதில் வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல காரியம் இருக்கும். அவங்க சொல்கிறது அவங்க தங்களோட அனுபவத்தில் வராங்க. அனுபவத்தில் தம்பி இதை செய்யாத தம்பி, இதை யோசிச்சு செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடத்துல பெற்றோர் தப்பு பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. நான் சொல்கிற படி தான் நடக்கணும், நான் என்ன சொல்லணும் அதை தான் நீ செய்யணும். தன்னோட செல்வத்தில் தன்னோட செல்வ பெருக்கில் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பெற்றோரும் அதனால சில காரியங்களை செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாரும் அப்படி கிடையாது, எல்லா பிள்ளைகளும் அப்படி கிடையாது. நிறைய நல்ல பிள்ளைங்க இருக்காங்க, நல்ல மாமனார் மாமியார் இருக்காங்க, நல்ல பெற்றோர் இருக்காங்க. நலமானதை எடுத்துக்கொள்ளுங்க, நலமானதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தில் உங்களோட பெற்றோர், உங்களோட மாமனார் மாமியாரை நீங்கள் மரியாதை நடத்துங்க. கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். இன்னைக்கு ஆயில் வந்து நீடி இருக்குது, நீடிச்சு இருக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய கிருபை. அதே போல் உங்களுடைய ஆயுசும் நீடித்து இருக்கணும்னா உங்களை பெற்றோர்களை நீங்கள் கனம் பண்ணுங்க. உங்களோட மாமனார் மாமியாரை நீங்கள் உங்க தாய் தகப்பனா நீங்கள் நினச்சி வழி நடத்துங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் உங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இதை கோட்டு கேட்டுக்கொண்டிருக்க அருமையான என் சகோதரனே சகோதரியே, நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த அனுபவத்துல அநேக பிர பிரச்சனை இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க சொல்லலாம். ஆனால் அது இந்த வேதனையிலும் ஒரு பெரிய நன்மை இருக்குது. பிரசவ வேதனை பார்க்குறீங்க, பிரசவ வேதனையில க பிள்ளை பிறப்போ ஒரு பெரிய வேதனை, அந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அவளுக்கு. அதை மாதிரி ஒரு பெரிய மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்குங்க நிச்சயமா. ஐயோ நான் இதை செய்யாம விட்டுட்டேனே, ஐயோ எங்கள் அம்மாவுக்கு இப்படி செய்யாம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி ப பதற வேண்டாம். என் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் மா எங்கள் அப்பாவுக்கு அதாவது நெய் மீன் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ச என்னுடைய வீட்டில் இந்த மீன் இப்போ செஞ்சு தரேன்னு சொல்லி அது சில காரணங்களால் அதை செய்யலை. அவர் திடீர்னு மரிச்சு போயிட்டாரு. இன்ன நாள் வரைக்கும் அவர் வேதனைப்படுறா, ஐயோ எனக்கு மீன் கேட்டாரே என்னால் கொடுக்க முடியல. இந்த மீன் மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவங்கள நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை, அவங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மையை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் நிச்சயம் வருத்தப்படுவீங்க. அந்த வருத்தப்படுற நாளில் அவங்க இருக்க மாட்டாங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான வார்த்தைக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பெற்றோர்களை மதிக்க வேண்டும் சுவாமி. எங்களோட வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு நீர் கொடுத்திருக்க ஒரு பெரிய பிரமாணம் ஆண்டவரே, அதை நாங்கள் க கடைபிடிக்க வேண்டும். இதை கேட்கின்ற அருமையான சகோதரனை சகோதரன், நீர் யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்களை நான் இருகரம் கூப்பி கேட்கிறேன். பெற்றோர்களை நீங்கள் உதாசீனப்படுத்தாதீங்க, அவங்கள அனாதைப்படுத்தாதீங்க, அவங்கள தனிமைப்படுத்தாதீங்க. தயவு செய்து நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் செலவிடுங்க. நான் அதுக்காண்டி நீங்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு அவங்களோட இருக்கணுன்ற அர்த்தம் இல்லை. ஆனாலும் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.